தயவு செஞ்சுங்க, கொட்டுக்காளி படத்துக்காக வர ரிவ்யூலாம் பார்த்து இந்த படம் நல்லா இல்லைன்னு நீங்க தேட்டர்ல பார்க்காம விட்டுட்டா இழப்பு உங்களுக்கு தான். மார்க் my words, என் வார்த்தைகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சர்வதேச அளவில் மிகப்பெரிய பாய்ச்சலை இந்த படம் நிகழ்த்தும். ரிலீஸ் ஆனப்ப கண்டுக்காம இருபது ஆண்டுகள் கழித்து மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு மலையாள படம் வந்த பிறகு ஆஹா குணா எப்பேற்பட்ட படம்னு இப்ப கொண்டாடுறோமே, அதை போல வெளிவந்த போது அது ஃபிளாப்பு பாடல, என்னப்பா ஒண்ணுமே பெருசா இல்லையே, லேக் இருக்கலாம்னு சொல்லிட்டு அதன் பிறகு பதினைந்து இருபது ஆண்டுகள் கழித்து அன்பே சிவம் மாதிரி வருமா, புதுப்பேட்டை வருமா, இப்படியெல்லாம் கொண்டாடுறாங்களே, அதை போல இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து கொட்டுக்காளி ரொம்ப லேகா இருக்கு, நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடந்துகிட்டே இருக்காங்க, என்ன கதை ஒண்ணுமே புரியலன்னு எள்ளி நகையாடி சிறுமைப்படுத்தி அதை காணாமல் ஆக்கி அப்படி அழிச்சலாம் மட்டும் நினைக்காதீங்க. ஆயிரம் கைகள் சேர்ந்தாலும் ஒரு சூரியனை மறைக்கவே முடியாது. எது கதை? சினிமாங்கிறது என்ன? சினிமாங்கிறது வந்து ஒரு கூட்டு அனுபவம் கிடையாது, அது ஒரு தனிநபருக்கான எக்ஸ்பீரியன்ஸை கடத்துவது. நான் போய் படம் பார்த்தேன், நான் படமா அதை பார்க்கவே இல்லை. ஒரு இடத்துல நின்று நம்ம அப்சர்வேஷன்ல பார்ப்போம்ல, ஒரு சந்தைக்கு போறோம், ஒரு மார்க்கெட்டுக்கு போறோம், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க, ரத்தமும் சதையும் அவங்க வியர்வை நாற்றம் நம் நாசில் படுகிற அளவிற்கு பக்கத்தில் போய் ஒரு மக்களை ஒரு கூட்டமா பார்ப்போமே, அதை போல பார்த்தேன். செங்கல்பட்டுக்கு அந்த பக்கம் ஒரு தமிழ்நாடு இருக்குல்ல, அந்த தமிழ்நாடு முழுக்க மூளை முடுக்கு சந்து புந்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் ஒரு டாஸ்மாக் வந்துருச்சு. ஆனா விழிப்புணர்வு வரல, அவங்க வாழ்க்கை மாறல, அங்க அறிவியல் வரல, பகுத்தறிவு வரல. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை நான் பார்த்தேன். ஏனே தெரியல, ஒரு பொம்பளை புள்ளைய வந்து அப்படியே வீட்டுக்குள்ளாரே பொத்தி பொத்தி வளர்ப்போம். ஒரு கல்ல கட்டப்பட்ட சேவலின் காலை போல அந்த பொம்பளை பிள்ளைகளையும் நாம வந்து போற்றி புகழ்ந்து ரொமான்டிசைஸ் பண்ணி தாயே தெய்வமே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அடக்குமுறையா அடிமையா வச்சிருக்கிறோமே, அப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்தேன். எப்படியாச்சும் இந்த பிள்ளைய வந்து சாமி கிட்ட கொண்டு போய் மந்திரிச்சு விட்டாவது அதை பிடித்திருக்கிறது காதல், ஆனா பிடித்திருக்கிறது பேயின்னு சொல்லி அதை விரட்டி கொண்டு வந்துடணும், அதுக்கப்புறமேட்டு சரிப்பட்டு வரலன்னா அறுத்து விட்டுறணும் என்று ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்கிற பாசக்கார திமிர் பிடித்த ஆணவம் பிடித்த ஒரு பெரும் கூட்டத்தை நான் பக்கத்துல நின்று பரபரப்பா பார்த்தேன். என்ன வேணா சொல்லிச்சுக்கோ, கொல்லுவியா கொன்னுக்கோ, கொண்டு போய்வியா கொண்டு போய்க்கோ, என்ன வேணா பண்ணிக்க, உன்னை நான் அப்படி ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண ஒரே ஒரு பார்வை போதானே, டே போடாடே நீ எல்லாம் என்னுடைய மசருக்கு சமம்னு நம்ம ஊர் பொம்பளை பிள்ளைங்க அப்படி ஸ்ட்ராங்கா நிற்கும் பாருங்க, உறுதியா நிற்கும் பாருங்க. அப்படி ஒரு ஒரு நம்முடைய மண்ணின் குணத்தோடு அப்படியே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உமன் கேரக்டரை, ஒரு டாமினன்ட் உமனை, ஒரு இரும்பு பெண்மணியை அண்ணா பெண்ன்ற அந்த ஒரு நடிகையின் உருவத்துல அந்த படத்தில் நான் பார்த்தேன்.
எனக்கு தெரிஞ்சு பதினேழு பதினெட்டு வருஷம் ஆச்சு வெண்ணிலா கபடி குழு வந்து. பரோட்டா சூரின்ற அந்த பேருக்கு பின்னாடி அது ஒன்றும் படித்து வாங்கின பட்டம் கிடையாது. தமிழ் சினிமா கொடுத்த திணித்த ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம். அதை தூக்கி சுமந்து ஒரு சிலுவையை சுமந்து போற மாதிரி வாழ்நாளெல்லாம் சுமந்து தெரிந்த ஒரு கலைஞன் இன்னைக்கு அந்த சிலுவையை தூக்கி போட்டார். இன்னைக்கு அவருக்கு அந்த சுமை கிடையாது. இனி அவர் சுமை தூக்கி கிடையாது, அவர் சிறகடிச்சு பறந்திருக்கார், வாழ்ந்திருக்கா மனுஷன். ஒரு நகைச்சுவை கேரக்டர் பண்ணவர், ஒரு ஹியூமர் ஆர்டிஸ்ட், ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஆர்டிஸ்டா, ஒரு சர்வதேச அளவுல மாறக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டா முடியுமா? முடியுங்கிற திசை காட்டியாக சூரி என்ற மாமனிதன் ருத்ர தாண்டவம் ஆடினதை நான் பார்த்தேன். சரி, இந்த படத்துல என்னப்பா எல்லாரும் என்ன விமர்சனம் சொல்றீங்க? இது ஸ்லோவா இருக்கு, அதுல பாட்டு இல்ல, ஃபைட் இல்ல, இதுல வந்து ஒரு ட்விஸ்ட் இல்ல, இது எல்லாமே இருக்கு. நீங்க நினைக்கிற சினிமா டெம்ப்ளேட்ல இல்ல. படத்துல யார் சொன்னா பாட்டு இல்லைன்னு? அற்புதமான பாடல்கள் வருது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரோட்ல திடீர்னு சத்தம் கேட்க யாருப்பா அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு பத்து பேர் தட்டுல ஆப்பிள், அன்னாசி ஆப்பிள், இந்த வளையல் எல்லாம் வச்சுக்கிட்டு தாய் மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு வாராண்டி, சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு ஒருமே, தாய்மாமன் சீர்தட்டை தூக்கி வருகிற தெருக்களை இன்னமும் நம்ம தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு இருக்கே. அப்படி அந்த பாட்டோடு வர்றாங்க, வெடி போட்டு வராங்க. அது பாட்டு தான். அந்த பாட்டு மட்டும் இல்லைங்க, காதலனை நினைச்ச உடனே கடல் கடந்து போய் எங்கேயோ இருக்க செக்கோஸ்லோவேக்கா சுவிட்சர்லாந்துல போயிட்டு லூசு மாதிரி ஆடக்கூடிய ஹீரோயின்ஸ் ஹீரோஸ்களுக்கு மத்தியில எங்கேயோ சாலையில போகும்போது திடீர்னு எங்கேயோ அந்த ஒரு ஒத்தையடி பாதையில ஒரு பாடல் கேட்டவுடனே நம்மள அறியாம வாய் முணுமுணுக்குமே, அதே போன்ற யதார்த்தமான பாடல்கள் இந்த படத்துலையும் இருக்கு. அந்த இடங்கள்ல பாடலுக்கான முழுமையான இசை அனுபவத்தை எனக்கு கொடுத்துச்சு. அதை நான் பக்கத்துல நின்னு அப்படியே பார்த்தேன். சண்டே காட்சிகள் இது வரைக்கும் என்னென்ன சண்டே காட்சிகள் பார்த்திருப்போம். தமிழ் சினிமாவில் இருபத்தி நான்கு யூனியன்கள் இருக்குங்க. தமிழ் சினிமாவினுடைய நுரையீரல், தமிழ் சினிமாவினுடைய சுமக்கும் சுமை தூக்கி தொழிலாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து தங்கள் உயிரை பணயம் வச்சு ஒவ்வொரு கிராஃப்டையும் உயிரை கொடுத்து வேலை பார்க்கறாங்க. ஆனா உண்மையிலேயே அதன் பின்னாடி பார்த்தா ஒரு சின்ன டிராமா இருக்கு. உண்மையிலேயே குடு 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 குடுன்னு மலை உச்சிக்கு போய் ஹீரோ நின்றுவார், குதிக்க மாட்டார், நிப்பாரு. அவர் பேர் ஹீரோ. உயிரை பணையம் வச்சு ஒருத்தர் மேல ரோப் கட்டி கீழே தொப்புன்னு குதிப்பார். அவர் டூப்பும்பாங்க. எப்படி உண்மையா குதிக்கிற ஒரு பேரு டூப்பு, நிக்கிற ஒரு பேரு ஹீரோ. மூட்டையை தூக்கி அப்படியே வேர்வை வராது, ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு வேர்வை வர மாதிரி கஷ்டப்பட்டு அப்படி இப்படி நடப்பாரு. மூட்டை தூக்கும் தொழிலாளி போல நடிக்கிற ஹீரோக்கு முப்பது கோடி ரூபாய் சம்பளம். உண்மையிலே நம்முடைய தொழிலாளி மூட்டை தூக்குவார், அவருக்கு முந்நூறு ரூபா கூட இல்லை சம்பளம். மேல நின்று இவங்கெல்லாம் அப்படியே வெளிச்சமா நட்சத்திரம் போல ஜொலிக்கணுங்கிறதுக்காக அப்படி உயரத்துல நின்று ஒரு சின்ன கட்டையில, சவுக்கு கட்டையில நின்னுக்கிட்டு கொதிக்கும் லைட் லைட் அந்த லைட்டையெல்லாம் தூக்க முடியாது, பக்கத்துல நிக்க முடியாது, புட்டிச்சு திருப்பிக்கிட்டு இருப்பாரு. அவர் பேர் லைட் பாய். அவருக்கு அறுபது வயசு இருக்கும்.
ஹீரோ கிட்ட அடி வாங்கி சுருண்டு விழுந்து அப்படியே பாடையில புணமா நடிச்சு கடைசியில ஆறு மணிக்கு மேல தலையை சொரிஞ்சு பேட்டா தாங்க சார்னு கேட்டு வாங்கி மேனேஜர் கிட்ட கை நாட்டம் கையெழுத்த போட்டு அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்படியே ஒரு நாள் முழுக்க தவம் கடந்து போனோம். அந்த அறுபத்தஞ்சு எழுபது வயசு தாத்தாக்கு என்ன தெரியுமா பேட்டா எழுதுவோம்? Junior artist. இப்படிப்பட்ட இந்த சினிமா உலகத்துல உலகம் முழுக்க இதுதான், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா உலகத்திலையும் இப்படிதான். அப்படிப்பட்ட எல்லா ஒயர்மேன்ல இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லா வேலையும் பெயிண்டர்ல இருந்து எல்லா வேலையும் பார்த்த ஒரு கலைஞன் தான் பேருக்கு முன்னாடி இருந்த பரோட்டாவை கிழிச்சு போட்டு கலைஞன் சூர்யாக, ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஹீரோவாக, கதாநாயகன் சூர்யாக இந்த மூன்றாவது படத்தில் முத்திரை பதித்திருக்கிறார். இது ஹேட்ரிக் வெற்றி அவருக்கு. இது விடுதலை மாதிரி இல்ல, ஆமா. இது கருடன் மாதிரி இல்லை, கண்டிப்பா Kottukkaali மாதிரி இதற்கு முன்பு எந்த படமும் வந்ததில்ல. அதனால நம்மளால டக்குன்னு புரிஞ்சுக்க முடியல. என்னுடைய வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து திரையரங்கில் போய் இந்த படத்தை நீங்க பாருங்க, கண்டிப்பா பாருங்க. I strongly recommend you. ஒவ்வொரு படைப்புமே அது முடிந்த பிறகுதான் உண்மையிலே தொடங்குது. ஒரு புக்கு படிச்சு முடிச்சுட்ட மூடி வச்ச பிறகுதான் அது எனக்குள்ள பல தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்லா ரவுடியா வந்திருக்க வேண்டியவன், தெரு தெருவா போயிட்டு அடிச்சுக்கிட்டு அடி வாங்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தவன், ஒரே ஒரு புக்கு யுகபாரதி எழுதிய மனப்பத்தாயம், அதை படித்ததிலிருந்து என் வாழ்க்கையை மாறியது. புத்தக பக்கம் திரும்பிட்டேன், நான் உருப்பிட்டேன். திசை மாறி போக வேண்டிய எத்தனையோ ரவுடிகளை ஒரு புத்தகம், ஒரு கவிதை, ஒரு பேச்சு, ஒரு படம், ஒரு இசை மாத்தும். அதே போல நம்மை ஒரு திசை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய படைப்பு அது வந்திருக்கு. என்னப்பா கதை? வீட்டுக்குள்ள இருந்த அந்த பொண்ணை சாமி கிட்ட கூட்டு போறாங்க, ஏன்னா பேயை விரட்டுறதுக்கு. ஆனா அதுக்கு வந்திருக்கிறது பேய் கிடையாது, காதல். தன்னுடைய முறை பொண்ணை மாத்தி தான் கட்டிக்கணும்னு நினைச்சு அப்படி ரஃப் அண்ட் டஃபா போறாரு சூரி. உண்மையிலே அந்த போற இடங்கள்லாம் பல தடங்கள் வருது. அந்த தடங்கள்லாம் இந்த டாஸ்க்குக்கான தடங்கள் இல்லைங்க, அது வாழ்வியல். பொட்டல் கட்டில சானிட்டரி பேடை நம்ம வீட்டு பெண்கள் எப்படி மாத்துவாங்க யோசிச்சதுண்டா? முட்டிக்கிட்டு வரும் பொழுது ஒரு குட்டி குழந்தை மூத்திரம் எப்படி போகும், வெளிக்கு எப்படி போகும், அதை பத்தி யோசிக்க மாட்டோம். ஆனா சாதி யோசிப்போம், சமயத்தை யோசிப்போம், நமக்கு நம்மளே போட்டிருக்க விலங்குகளை யோசிப்போம், அதையெல்லாம் ப்ரைடு நினைப்பேன்டா, பேசிக் ஃபெசிலிட்டியே இல்லை, அதை யோசிப்போமே என்று நமது கன்னத்தில் அரைந்திருக்கக்கூடிய படம். என்ன படம் முடியும் போது எல்லாரும் ஷாக் ஆகிறாங்க, என்ன அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு, என்ன ஆச்சு, சூரி மாறிட்டாரா இல்லையா? நீ எது நினைக்கிறியோ அதான். சே மாறிட்டார்ப்பா அவர், அது மாதிரி இல்லை அப்படிலாம் யோசிக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டாரா, நீ மாறிட்ட. இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, அது வந்து பண்ணி விட்டுறோம், என்னன்னாலும் சரி நான் மறுத்து போட்டுடுறோம் அப்படின்னு நினைச்சுன்னா நீ தான் பார்த்த சூரி. இதுக்கு மேல அந்த படத்தை பத்தி நான் சொல்ல விரும்பல மக்களை, தயவு செய்து. உங்களுக்கே தெரியும் அவ்வளவு சீக்கிரம் நான் எதையும் தூக்கி எதுவுமே ப்ரொமோட் பண்ண மாட்டேன், எதையுமே ரொம்ப பாராட்ட மாட்டேன். ஒரு விமர்சன பாவத்துல தான் எல்லா விஷயத்தையுமே அணுகுவேன். எதையாவது எக்ஸ்போஸ் பண்றது தான் நம்முடைய வேலையா இருக்கும். ஆனா இதுல நான் உண்மையை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு உன்னதத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து கண்ணை மூடிட்டு பார்த்தாலும் பல சினிமாக்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அது ஏதோ ரேடியோலியில ரேடியோல வானொலி சித்திர மாதிரி நம்ம மாத்தி வச்சிருக்கணும். அப்படி இல்லாம ஒரு விஷுவலா ஒரு சைக்காலஜிக்கலா சப்கான்சியஸா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எஸ், பலரும் சொன்னதை போல அங்கங்க ஒரு லேகை நீங்க உணரக்கூடியும். பட் அதுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகி போட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்பீரியன்ஸை உங்களுடைய சினிமா ஃபீல்டுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த சினிமா ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த சினிமா ஏஸ்தட்டிக் சென்ஸை மிகப்பெரிய அளவிற்கு இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான மிக முக்கியமான படமா பார்க்கிறேன். இதை கொடுத்த இயக்குனருக்கு வினோத் சார், இதை தயாரித்த எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ், இதுல இருக்கக்கூடிய சினிமாட்டோகிராஃபர்ஸ், நடித்த நடிகர்கள்னே சொல்ல முடியாது, வாழ்ந்திருக்கக்கூடிய மற்ற எல்லா மனிதர்கள், கதையின் நாயகன் சூரி, இந்த கனவை சாத்தியமாக்கிய அத்தனை உழைப்பாளிகளுக்கும் Rajmohan ரிப்போர்ட்டின் ஹேட்ஸ் ஆஃப். நீங்களும் உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.